நம்பிக்கை எல்லார் வாழ்க்கையிலையும் முக்கியமான விஷயமா இல்லையா? பிறந்ததுல இருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட எல்லா விஷயத்தையும் நம்ம ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம எதுக்கு நம்புறோம்? நம்ம கண்களாலையும் காதுகளாலையும் உணர்றது மட்டும்தான் உண்மையா? உண்மைன்னு ஒண்ணு மட்டும்தான் இருக்கா? இல்ல உண்மைகள்னு பல விஷயங்கள் இருக்கா? வாங்க நம்ம காணொலிக்குள்ள போய் இந்த எல்லா கேள்விகளுக்குமே ஒரு புது கோணத்துல பதில்களை கண்டுபிடிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் சிவா. மனித சமுதாயத்துல நம்ம நிறைய விஷயங்களை நம்புறோம். சில விஷயங்களை பார்த்து நம்புறோம், சில விஷயங்களை கேட்டு நம்புறோம், சில விஷயங்களை கைகளால தொட்டு கூட நம்புறோம். ஆனா சில விஷயங்களை மட்டும்தான் பார்க்காம கேட்காம தொடாமலும் நம்புறோம். அதுல முக்கியமானது கடவுள் நம்பிக்கை. ஏன் நம்ம பார்க்காத முன்னோர்களோட வார்த்தைகளையும் நம்பிக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த நம்பிக்கைக்கு உதாரணம் கொடுக்க நான் விரும்புறேன். பொதுவா மனிதர்கள் தகவல்களை உள்வாங்குவதற்கு கண்ணையும் காதையும் தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. நம்ம மனித கண்கள் நானூத்தி முப்பதுல இருந்து எழுநூத்தி எழுபது டெராஹெர்ட்ஸ் இடைப்பட்ட ஒலி அதிர்வுகளை மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கு மேலேயும் அதுக்கு கீழேயும் இருக்கிற ஒலிகளை நம்மளால பார்க்கவே முடியாது. அதே போல நம்முடைய காதுகள் இருபதுல இருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ்க்கு உட்பட்ட சத்தத்தை மட்டும்தான் கேட்க முடியும். அதுக்கு மேலேயும் அதுக்கு கீழேயும் இருக்கிற சத்தத்தை கேட்கவே முடியாது. அறிவியலின் கூற்றுப்படி ஒளியும் ஒளியும் இந்த உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் பரவிதான் இருக்கு. ஆனா மனித மூளையினால மிக சிறிய அளவை மட்டும்தான் உணர முடியும். நாம உணரும் உலகத்துக்கும் உண்மையான உலகத்துக்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி. நம்ம மூளை நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு காட்டுதா? இல்ல நமது உணர்வுகளின் வரம்புகளால உண்மை மறைஞ்சு கிடக்குதா? யோசிச்சு வைங்க. கமெண்ட்ல கூட உங்களோட பதில்களை பதிவிடுங்க. இதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்மளை சுத்தி எல்லா இடத்துலையும் காத்தோட காத்தா எஃப்எம் ரேடியோவோட சிக்னல்ஸ் பரவிதான் இருக்கு. ஆனா அதை எதையுமே நம்மளோட வெறும் காதுகளால கேட்க முடியாது. அதை கேட்கறதுக்காக தான் நம்ம எஃப்எம் ரேடியோவை யூஸ் பண்றோம். அது அந்த ஃப்ரீக்குவன்சி எல்லாத்தையும் நம்ம காதுகள் கேட்கிற சத்தத்திற்கு மாத்தி நம்மளுக்கு கொடுக்குது. அதனால தான் அந்த சத்தத்தை நம்மளால தெளிவா கேட்க முடியுது. இதுக்கு இன்னும் வேற எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்றேன். எக்ஸ்ரே கதிர்கள், டெலிஃபோன் சிக்னல்ஸ், சிடி கதிர்கள், எக்கோஸ் இதெல்லாமே இருக்கு. ஆனா இது எதையுமே நம்மளோட கண்களால பார்க்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கான பதில் ஒரு கசப்பான உண்மை. மனித மூளையினால உணர முடிந்த விஷயங்கள் மட்டுமே அடங்கி இருக்கிற உலகம்தான் நாம இப்போ வாழற உலகம். அது மட்டும் இல்ல, மனித மூளையினால உணர முடியாத உண்மையான உலகம் வேற ஒண்ணு நம்மளை சுத்தி நம்ம அருகிலேயே இருந்துகிட்டு தான் இருக்கு.
இப்போ நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நம்முடைய புலன்களுக்கு எல்லை இருக்கு. அந்த எல்லைக்கு அப்பாற்பட்டவைகளையும் பார்க்கறதுக்கு கடவுள் நம்மளுக்கு ஒரு அற்புதமான பரிசை கொடுத்துருக்காரு. அது வேற எதுவும் இல்லை, Creativity, கற்பனை திறன், இல்லைனா படைப்பாற்றல்னு கூட சொல்லுவாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனின் கூற்றுப்படி, the true sign of intelligence is not knowledge but imagination. எந்த ஒரு கண்டுபிடிப்பும் கருத்தும் போராட்டமும் அனைத்துமே ஒரு தனி மனிதனோட கற்பனையில இருந்து தான் தோன்றி இருக்கு. கற்பனை தான் இந்த உலகத்தையே உருவாக்கி இருக்கு. சில உதாரணங்கள் கூட இருக்கு. உலகத்தோட முதல் விமானம், அணு உலைகள், கணினி, மருத்துவ கண்டுபிடிப்பு எல்லாமே ஒரு கற்பனையோட உற்பத்தி தான். கற்பனையோட சக்தி என்னன்னா, நீங்க கற்பனை உலகத்துக்குள்ள பயணிக்க தொடங்குறப்போ உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இந்த பிரபஞ்சமே உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கும். நம்முடைய கற்பனைகளை தாண்டி நிரூபிக்க முடியாத பல விஷயங்கள் இருந்தாலும் அதை பத்தி நம்ம கவலைப்படவே கூடாது. அது எல்லாமே ஏதோ ஒரு காலகட்டத்துல யாரோ ஒருவரால கண்டிப்பா நிரூபிக்கப்படும். அவங்களோட கற்பனையில இருந்து அது கண்டிப்பா வெளி உலகத்துக்கு நிரூபணமாகும். இந்த காணொலியோட கருத்து என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் நம்புங்க, அதே நேரத்துல எதையுமே நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கறப்போ உங்களுக்கு உறுதியா அது உண்மைன்னு தோணுச்சுன்னா அதுதான் உண்மை. ஏன்னா உண்மையை நாம தான் உருவாக்குறோம். நாம நம்புறதால மட்டும்தான் அது உண்மையா மாறுது. The universe responds to creative minds. உங்கள் கற்பனைகள் இந்த உலகத்துல புது மாற்றங்களை உருவாக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேலும் இது போன்ற ஆழமான தகவல்களுக்கு கடம்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த காணொலியில மீண்டும் சந்திப்போம். நன்றி உறவுகளே.